Jayam ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் விவாகரத்து அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல சில நாட்களாகவே தகவல்கள் பரவிட்டு இருக்கு. அது உண்மையா அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜெயம் ரவியினுடைய மனைவி ஆர்த்தி சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஜெயம் ரவியினுடைய புகைப்படங்கள் எல்லாத்தையுமே நீக்கியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு தான் அவங்களுடைய ரசிகர்கள் உங்களுக்கும் அவருக்கும் என்ன டிவோர்ஸா அப்படின்னு தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் லவ் மேரேஜ் தான் நடந்தது. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஆனா ஜெயம் ரவியோட ஒய்ஃப் ஆர்த்தியை பார்க்கும்போது யங் ஹீரோயின்ஸ்கே டஃப் கொடுக்கிற வகையில அவ்வளோ யங்காவும் அழகாவும் இருப்பாங்க. அவங்க ஜெயம் ரவியோடு சேர்ந்து அவ்வப்போது போட்டோ ஷூட்லாம் நடத்தி அந்த போஸ்டை இன்ஸ்டாகிராம்லயும் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜெயம் ரவியும் அவருடைய மனைவியும் பிரிஞ்சுட்டாங்களா, டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்காங்களா அப்படின்ற பேச்சு சமீபத்துல எழுந்துட்டு இருந்தது. ஐயோ, நல்லா இருந்த இந்த குடும்பமும் பிரியுதா, இது என்ன விவாகரத்து சீசனா அப்படின்னு ரசிகர்கள் அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா சமீபத்துல தான் நடிகர் dhanush மற்றும் ரஜினிகாந்தினுடைய மகளான ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருடைய பேரும் விவாகரத்து பெற்றிருந்தாங்க. அதே போல யாருமே எதிர்பார்க்காத வகையில நடிகர் gv பிரகாஷும் saindhavi யும் விவாகரத்து பெற்றிருந்தாங்க. நடிகர் dhanush ஐஸ்வர்யாவினுடைய விவாகரத்தை தொடர்ந்து gv பிரகாஷினுடைய இந்த விவாகரத்தும் ரொம்பவே அதிர்ச்சியை ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக mayakkam enna படத்தினுடைய இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர்னு எல்லோருக்குமே விவாகரத்தாயிருக்கு. இது என்னங்க டைவோர்ஸ் சீசனா தமிழ் சினிமால அப்படின்னு ரொம்பவே ஆதங்கத்துல பேசிட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். இந்த நிலையில தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில சமீபத்துல ஜெயம் படம் ரிலீஸ் ஆகி 21 ஆண்டுகள் ஆனதை கொண்டாடி டிவோர்ஸ் அப்படிங்கிற பேச்சுக்கே முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க ஆர்த்தி. ஆனா இன்ஸ்டாகிராம்ல இருந்த jayamravi மற்றும் அவருடைய மகன்களோடு எடுத்திருந்த புகைப்படங்களை டெலீட் பண்ணிருக்கிறாங்க. அந்த புகைப்படங்களை ஆர்த்தி அர்ச்சீவ் பண்ணிருக்கிறாங்களா ஆர் டெலீட் பண்ணிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் விவாகரத்து அப்படிங்கிற வதந்தி பரவ ஆரம்பிச்சதும் ஆர்த்தியோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு போன ரசிகர்கள் என்ன அந்த போட்டோலாம் டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்கிறாங்க. இப்படி மொத்தமா jayamravi அண்ட் பசங்க எல்லாரோட போட்டோவை எடுத்துட்டீங்களே, இதை வச்சே நீங்களும் ஜெயம் ரவியும் டிவோர்ஸ் தான் வாங்க போறீங்க அப்படின்னு எல்லாரும் கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க ஏன் அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஜெயம் ரவியோட புகைப்படங்களை நீக்கினாலும் இன்னும் ஜெயம் ரவியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆர்த்தி. அதே சமயம் இந்த பக்கம் ஜெயம் ரவியை பார்த்தோம் அப்படின்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவருடைய மனைவியினுடைய புகைப்படங்களை இன்னும் அப்படியே தான் வச்சிருக்கிறாரு. அவர் டெலிட்டோ அர்ச்சீவோ பண்ணல, அவர் அன்ஃபாலோவும் பண்ணல. இதை பார்த்த ரசிகர்களோ விவாகரத்து செய்தி கண்டிப்பா வதந்தியா தான் இருக்கும் அப்படின்னு நிம்மதி அடைந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் தீவிரமான ரசிகர்கள் விவாகரத்தா இருக்கக்கூடாது சாமி அப்படின்னு வேண்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ திரையுலக சேர்ந்தவங்க இன்ஸ்டாகிராம்ல புகைப்படங்களை அச்சீவ் பண்ணாலோ டெலீட் பண்ணாலோ ஆர் சின்னதா ஏதோ கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகுற மாதிரி ஸ்டோரி போட்டா கூட அவருடைய ரசிகர்கள் தொடர்ந்து வதந்தியவோ இல்ல சோசியல் மீடியால நிறைய ரூமர்ஸ் பரவுறத பார்க்க முடியுது. அதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இது நிஜமாவே போச்சு, அவங்க டைவர்ஸ் தான் பண்ண போறாங்க போல அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட நடிகரோ நடிகையோ இல்ல சம்பந்தப்பட்ட இருவரோ விளக்கம் அளிச்சதுக்கு பிறகுதான் அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வருது. ஆனாலும் சோசியல் மீடியால நிறைய பேர் இன்னமும் இவங்க இதனாலதான் போயிருக்காங்க, இல்ல இவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை, இவங்க குடும்பத்துக்குள்ள இந்த பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து தேவையில்லாத வதந்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதற்கு விளக்கம் அளிக்கிறதுக்கே திரையுலகனை சேர்ந்தருக்கு தனியா ஒரு நேரமே ஒதுக்கணும் போல. அந்த மாதிரியா தான் இப்ப சோசியல் மீடியா போயிட்டு இருக்கு. அந்த வகையில நடிகர் jayamravi மற்றும் ஆர்த்தியினுடைய விவாகரத்து வதந்தியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கடவுளை வேண்டிட்டு இருக்கிறாங்க.